ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கொள்வது நடிகர் ராமராஜன் வாழ்க்கை வரலாறில் நடந்த உண்மை ஐந்து துயர சம்பவங்களே தான். மதுரை மாவட்டத்தில் அருகே உள்ள ஒரு ஓக்கூர் என்ற கிராமத்தில் பிறந்தவர் தான் நடிகர் ராமராஜன். ராமையா வெள்ளையம்மா தம்பதிக்கு மகனாய் பிறந்தவர் நமது ராமராஜன். ஐந்து பிள்ளைகளை கொண்ட ஒரு ஒருவரில் நமது ராமராஜன் அவர்களும் அக்கா தம்பி என எல்லோருமே நல்ல படிப்பு உள்ளவர்கள், பட்டதாரிகள் எல்லோருமே. ராமராஜன் மட்டும்தான் படிப்பில் ஆர்வம் இல்லாததால் அவர் தந்தையே ஒரு நாடக நடிகர். இருந்தாலும் இவர் நடிப்பின் ஆர்வம் அதிகமாக உள்ளது. திரையரங்கில் அதிகமாக படம் பார்ப்பது, திரையரங்குகளில் டிக்கெட் கவுண்டரில் வேலை செஞ்சுருக்கிறாரு நிறைய நாளாக. அங்கே குப்பையெல்லாம் அள்ளி நிறைய வேலைகள்லாம் கஷ்டப்பட்டிருக்கிறாரு. சினிமா ஆர்வத்தினால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திரைப்படங்களை அதிகமாக ஆர்வமாக பார்க்கக்கூடிய ஒரு மனிதர்கள் இவரும் ஒருவர். சினிமா ஆசையினால் சென்னைக்கு புறப்பட்டு வந்து இயக்குனர் ராமநாராயணன் வீட்டில் தோட்ட வேலைக்காரராக அங்கு பல ஆண்டுகளாக அங்கு பணி செய்து ஒரு ஐந்தாறு ஆண்டுகள். அதற்கு பிறகு ஒரு முப்பது படங்களிலும் உதவி இயக்குனராக ராமராஜன் அவர்கள் பயணித்துக் கொள்கிறார். முப்பது படங்களிலும் பயணியாற்றிய பிறகு மீனாட்சி குங்குமம் என்ற படத்தை இயக்கி ஐந்து வெற்றி படங்களையும் இவர் கொடுத்துள்ளார். மண்ணுக்கேத்த பொண்ணு இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் வெளிவந்தது. ஹலோ யார் பேசுகிறா, மறக்க மாட்டேன், சோலையம்மா, புஷ்பங்கள் போன்ற ஒரு ஐந்து வெற்றி படங்களை கொடுத்த நாயகனாக இயக்குனராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவர் ஐந்து வெற்றி படங்களை கொடுத்திருந்தாலும் இவரை வைத்து அழகப்பன் அவர்கள் ஒரு படத்தை இயக்கிறார். நம்ம ஊரு நல்ல ஊர். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாட்டு, ஃபைட்டு எல்லாமே ஹிட்டு கொடுத்து நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது நடிகர் ராமராஜன் அவர்களுக்கு. அந்த படம் ஹில் கிளிக் ஆன உடனே அவரின் சினிமா வாழ்க்கை அப்படியே கேரியர் மேலே உயருது. அந்த காலகட்டத்தில் அடுத்த படத்துலேயே அவர் புக்காக வராரு. கலர் சட்டை, கலர் பேண்ட்டு, பாட்டு. அவர் கலர் என்றாலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் நடிப்பில் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி தன்னோட பாவனையிலையும் கொண்டு வந்திருக்கிறாரு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களைப் போலவே சிகரெட்டு குடிக்க மாட்டேன், மது அருந்து பழக்கத்தில் நான் நடிக்க மாட்டேன் என்று இதையும் தவிர்த்து உள்ளார் நடிகர் ராமராஜன் அவர்கள். இவரை பொறுத்த வரைக்கும் நாற்பது படங்களில் ஹீரோவாக நடித்துள்ளார். சில படங்களில் மட்டும் சிறு வேடங்கள், குறுகிய வேடங்களில் நடிப்பார்கள். ஆனால் நான் கதாநாயகனாக தான் நடிப்பேன் என்று அன்று வரைக்கும் இன்று வரைக்கும் திரைத்துறையில் சினிமா துறையில் ஒரு நாயகனாக வலம் வந்த வசூல் சக்கரவர்த்தியாக இருந்தவர் தான். அதற்கு அடுத்து இவருக்கு சினிமா வாய்ப்புகள் அதிகமாக வந்தது. ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா பத்து பதினைந்து படங்கள் அளவுக்கு இவர் புக் ஆகிட்டார். இவருக்கு வாழ்க்கையில் அதிக நாட்கள் ஓடிய படங்கள் என்றால் கரகாட்டக்காரன். அந்த திரைப்படத்தில் இருந்து தான் நகைச்சுவை, நகை என்ற ஒரு காமெடி கலந்த ஒரு திரைப்படமாக அந்த திரைப்படம் ஐநூறு நாள் திரையரங்கில் ஓடி கோல்டன் ஜூப்ளி கொடுத்த ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். என்றாலும் இவருக்கு வாழ்க்கை கரியர் இளையராஜா அவர்கள் இசை அமைத்து தான் பாட்டு போட்டு போட்டு தான் இவர் படத்தை ஹிட் ஆக்குவார்.
குறுகிய ப்ரொடியூசர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோருமே சரி ராமராஜன் என்றாலே ஒரு கிராமத்து கதை, ஒரு கிராம கதை போதும், அந்த கதாநாயகனுக்கு ஏற்ற மாதிரி கதை அமைந்தால் போதும், இவர் படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கும், பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுக்கும்னு சொல்லி ராமராஜனை வச்சு நிறைய இயக்குநர்கள் இயக்க ஆரம்பித்தனர். படமும் மிகப்பெரிய வெற்றி, வசூல் சக்கரவர்த்தியாக இருந்தார். இவர் காலகட்டத்தில் அன்றைய காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக இருந்தவர் தான் நடிகர் நளினி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் நடிகர் ராமராஜன் அவர்கள் இவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அன்றைய காலகட்டத்தில் திருமணம் செய்து இவருக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளார்கள். இரண்டுமே இரட்டை பிறவிகள். அருண், அருணா என்ற மகன் மகளும் உள்ளார்கள். சில காரணங்களால் இவர் கொஞ்ச நாள்கள் வாழ்க்கை முடிந்த பிறகு கருத்து வேறுபாடு காரணமாக இருவருமே பிரிந்து விட்டார். அதற்கடுத்து இவர் வாழ்க்கையில் சரிவுகள் தொடங்கியது. அன்றைய காலகட்டத்திலிருந்து கல்யாண வாழ்க்கை, குழந்தை எல்லாம் பிறந்த பிறகு சில சரிவுகள் ஏற்பட்டவுடனே ராமராஜன் அவர்கள் நடிப்பில் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் மேதை என்ற ஒரு படம் இயக்கியுள்ளார். அதற்கடுத்து ஒரு படம் இயக்கலாம். அந்த படமும் சரியாக இவருக்கு போகவில்லை. ஒரு வாழ்க்கையில் சரிவுகள் அப்படியே இறங்கி கொண்டு வந்தது. இவர் ஆரம்ப காலகட்டத்தில் படத்தில் நடிப்பதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திவிட்டு அரசியல் களத்தில் அதிமுகவில் கலந்து கொண்டு அங்கு பல பிரச்சாரங்கள், பல மேடைகள், பல இடங்களுக்கு சென்று பிரச்சாரம் செய்து இதுபோல் வழக்கமாக கொண்டிருந்தார். திருச்செந்தூரில் எம்பியாக இவர் அங்கே மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் அங்கு ஜெயிச்சு மிகப்பெரிய எம்பி ஆனார். சில காரணங்களால் அங்கு வாக்கு எண்ணிக்கையில் இது பண்ணி திரும்ப அந்த எம்பி எம்பி பதவியும் பறிக்கப்பட்டது. அதற்கு அடுத்து சில ஏடிஎம்கே பிரச்சாரங்கள், மற்ற கூட்டங்களில் செல்வது, இதுபோல் பல நிகழ்வுகளில் கலந்துள்ளார். இவர் மகன் திருமணத்திற்கும் மகள் திருமணத்திற்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இருவர் திருமணத்தையுமே நளினி ராமராஜன் அவர்கள் தந்தை தாய் எப்படி ராமராஜன் நளினி கருத்து வேறுபாடு இருந்தாலுமே ஒரு குடும்பத்தில் எப்படி ஒன்றா இணைந்து ஒரு திருமணத்தை நடத்துவாங்களோ அதுபோல் தனது பையன் அருணுக்கும் தனது பெண் அருணாவுக்கும் திருமணத்தை இருவருமே கருத்து வேறுபாடு விவாகரத்து வாங்கியிருந்தாலும் ரெண்டு பேருக்குமே ஒன்றா சேர்ந்து தான் கல்யாணத்தை கிராண்டாக நடத்தினாங்க. அவர் பையனும் சரி பொண்ணும் சரி எப்போதும் பேசிக்கிடுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்குமே அவங்க வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டாங்க. பொண்ணு நளினி கூட இருக்கிறாங்க. இந்த மாதிரி இவரோட வாழ்க்கை பயணங்கள் போய்கிட்டே இருக்கும்போது இவருக்கு வாழ்க்கையில் சில சம்பவங்கள் நடந்திருந்தாலும் அன்று வசூல் சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படும் தமிழ் நடிகர்களே எத்தனையோ நடிகர்கள் அன்று சைடு கேரக்டரில் நடித்து மிக உச்சத்தில் வந்து கொண்டிருக்கும் காலகட்டத்தில் மற்ற நடிகர்களுக்கு நான் வில்லனாகவும் மற்ற சைடு கேரக்டரில் நடிக்க மாட்டேன், நடித்தால் கதாநாயகனாக தான் நடிப்பேன் என்று வசூல் சக்கரவர்த்தி ஒரு சிறு படத்தில் கிராமத்து நாயகனாக வச்சு கதை எடுத்தால் இவர் படம் மிகப்பெரிய ஒரு கிட்டு, கலர் ட்ரெஸ்ஸு என்று இவருக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளம் தென் மாவட்டங்களில் அதிகமாக உண்டு. இன்றும் இருந்து கொண்டு தான் இருக்கிறார். ஒரு பெரிய பிரச்சாரத்தில் இவர் கலந்து கொண்டார் ஏடிஎம்கேக்காக. அன்றைய காலகட்டத்தில் பிரச்சாரத்திற்கு இவர் கலந்து கொண்டு போகும்போது அங்கு ஒரு சிறிய ஒரு கார் விபத்து ஏற்பட்டு நடிகர் ராமராஜன் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அன்றைய டயத்தில் இவருக்கு உதவுவதற்கு யாரும் இல்லை, இவர் கையில் பணமும் இல்லை. வறுமையில் இருக்கும்போது ஜெ ஜெயலலிதா அம்மையார் தான் இவர் மொத்த மருத்துவமனை செலவையும் ஏற்றுக்கொண்டு அவர் மருத்துவமனையிலிருந்து இது பண்ணவர். எம்ஜிஆருக்கு எவ்வளவோ இது பண்ணியிருந்தாலும் ஜெயலலிதா அம்மையார் தான் அன்றைய காலகட்டத்தில் உதவினார். உதவி டிஎம்கே பிரச்சாரங்கள் மற்ற பல எல்லா இடங்களிலும் கலந்து கொள்வார். சில சமயத்தில் கிறிஸ்துவ மதத்தில் இது பண்ணுவதாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதற்கு அடுத்து கொஞ்ச நாள் முடங்கி கிடந்து சினிமாயிலும் வாய்ப்பு இல்லை. மற்றபடி வாடகை வீட்டில் தான் இருந்து இவர் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். மற்ற நடிகர்கள் எல்லாம் வந்து நீங்கள் வில்லனாக நடிக்கிறீங்களா, மற்ற சைடு கேரக்டரில் இது பண்ணுறீங்களான்னு சொன்னால் கோடி ரூபாய் கொடுத்தாலும் நான் அந்த மாதிரி நடிக்க மாட்டேன் என்று சொல்லி வீட்டிலே இருந்தார். அதற்கு அடுத்து கொஞ்சம் வருடங்கள் கழித்து சாமானியன் என்ற ஒரு படத்தில் புக்காகி சாமானிய திரைப்படத்தில் ராமராஜன் மற்றும் ராதா ரவி போன்ற பலர் அந்த திரைப்படத்தில் நடித்திருந்தார்கள். அந்த திரைப்படம் திரைக்கு வந்து இப்போது செம்ம வசூல், பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுத்து கொண்டு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. சாமானிய படம் ராமராஜன் அவர்களுக்கு ஒரு சாமானிய மனிதனின் கதையை வச்சு எடுத்திருந்த இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கொடுத்து சினிமா வாழ்க்கையில் திரும்பியும் புரட்டி போட்டு நமது மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் அடியெடுத்து வைப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இப்போ சாமானியம் படம் என்றது பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன் ஐம்பது நாள் கடந்து நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துள்ளது. இதற்கு அடுத்து புதிய திரைப்படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்புகளும் பல போட்டோ ஸ்டில்களையும் ஷூட்டுங்களையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார் நமது ராமராஜன் அவர்கள். அடுத்த படத்திற்கு நடிப்பதாகவும் கதையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அடுத்த திரைப்படத்தில் நடிப்பார். இதுபோல சினிமா செய்திகளையும் மற்ற செய்திகளையும் தொடர்பு கொள்வதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். நடிகர் ராமராஜன் அவர்கள் வாழ்க்கை வரலாறு சில விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டோம். இதுபோல் மற்ற நடிகர்களின் வாழ்க்கை வரலாறு சில விஷயங்களை இதுபோல் மற்ற நடிகர்களின் வாழ்க்கை வரலாறு தெரிந்து கொள்ள நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். நடிகர் ராமராஜன் அவர்களை பற்றி தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் friends. Bye friends. P T N cinema வாழ்க்கை வரலாறு ராமராஜன் அவர்களை பற்றி தெரிந்து கொண்டோம். மற்ற செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.